ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளிக்கல்வித்துறையில் பணி நியமன ஆணைகளை வழங்கியிருக்காங்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அது குறித்து மிக மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணி நியமன ஆணைகள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருவல்லிக்கேணி லேடி வில்லிங்ஸ்டன் அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் தேர்வு செய்யப்பட்டு பள்ளிக்கல்வித்துறையில் தட்டச்சர் பணிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட 5 நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கியிருக்காரு. அதாவது வந்து பார்த்தோன்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக தேர்வு செய்யப்பட்ட பள்ளிக்கல்வித்துறையில் வேலை, அதாவது அப்பாயிண்ட் ஆகிருக்கிற தட்டச்சர் பணிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட 5 பேருக்கு வந்து பார்த்தோன்னா பணி நியமன ஆணைகளை அதாவது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் கொடுத்துருக்காங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்த உடனடி தகவல்கள் மற்றும் உடனடி அப்டேட்களும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.